Hi guys, welcome to Krithishtravel. நம்ம இன்னைக்கு வேலூர் டூ ஏலகிரி போக போகிறோம். ஆமாம், ஒன் டே ஒரு நாள் பயணமாக ஏலகிரி போக போகிறோம். காலையில் கிளம்பிட்டு நைட்டுக்கு வீட்டுக்கு வர போகிறோம். அதை பற்றி டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேலூர் காந்தி நகர்லேருந்து ஒரு ஏழரை ஏழு நாற்பதுக்குள்ளே ஒரு அஞ்சு பேர் கொண்ட டீமோட கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னா ஏலகிரிக்கு போக போகிறோம். இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு போட் ஹவுஸில் போட்டிங்கெல்லாம் போகணும் அப்படின்ட்டு. சரி ஓகே போகலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. பெட்ரோல் போட்டாச்சு, வண்டியை க்ளீனிங் பண்ணியாச்சு, அப்படியே கிளம்பிட்டோம். எங் எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஈக்கோ காரில் தான் நம்ம கிளம்புறோம். எப்பவுமே பயணம் இதில் தான் இருக்க போகுது. ஒரு அருமையான வண்டி. ஸோ வாங்க இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். பயணத்தை பற்றி. நம்ம வேலூரில் அறுநூற்றி எழுபத்தி நாலு அடி எவரேஷன் கடல் மட்டத்துலேருந்து இவ்வளோ அடி, நம்ம அங்கே போன பேருக்கு எவ்வளோ அடின்றதை உயரத்தில் இருக்கோன்றதை பார்க்கலாம். இங்கேருந்து வேலூர்லேருந்து ஒரு ஒன்று ஐம்பது நிமிஷம், கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி அஞ்சு நூறு கிலோமீட்டரு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ஒரு நூற்றி பத்து கணக்கு வச்சுருக்கோம். ஸோ வாங்க போகலாமா? ஸோ மேப் போட்டாச்சு. ஸோ டைம் பார்த்தாச்சு. நம்ம இங்கேருந்து காலையில் கிளம்பியாச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்தில் பள்ளிகொண்டா டோல் ரீச் ஆகிட்டோம். அங்கே டிஃபன் சா அவங்க யாரும் டிஃபன் சாப்பிட்லன்றதுனால ஹோட்டல் ஆரியாஸில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு நிறுத்தியாச்சு. டோல்கேட்டுக்கு முன்னாடியே இருக்குல்ல அந்த ஆரியாஸ் ஹோட்டலில். ஸோ ஒரு அருமையான ஒரு இது. ஸோ பிரமாதமாக இருக்கும் சாப்பாடெல்லாம் ஒரு இதோடு இருக்கும். அங்கே வண்டியை நிறுத்திட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து நிதானமாக கிளம்பலாம் அப்படின்ட்டு அவங்களும் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தாங்க. வந்துட்டு பிறகு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ அங்கேருந்து கிளம்பி கொஞ்ச நேரத்தில் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் காட்டுது. எழுபது கிலோமீட்டர் ஆர்எஸ் ஹோட்டல் தான் இருக்கும். அங்கேருந்து நம்ம ஏலகிரிக்கு போக போகிறோம். அப்படியே பேசிக்கிட்டே டோலில் தாண்டி வாணியம்பாடி தாண்டின பிறகு திருப்பத்தூரில் போகக்கூடிய ஏலகிரி மலை அடிவாரம் வந்தோடனே ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தோரு அடி மலை அடிவாரத்தில் இவ்வளோ அடி உயரத்துலேருந்து கிளம்பியிருக்கோம். இதான் நம்ம மலை ஏறக்கூடிய ஒரு ஹைவேஸ் பகுதி பார்த்தீங்களா. ஸோ இப்போ தான் நம்ம மலை ஏற ஆரம்பிச்சிருக்கோம். இங்கேயே ஆயிரத்தி இரநூறு அடியில் நம்ம மலை அடிவாரத்துலேயே அதனுடைய கடல் மட்டத்துலேருந்து அவ்வளோ உயரத்தில் இப்போ நம்ம மலை பகுதியில் பயணம் பண்ண போகிறோம். ஒரு பத்து நாற்பதுக்கு முப்பத்தஞ்சுக்கு ஏற ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் காட்டுது மேப்பில். நம்ம நிதானமாக தான் போக போகிறோம். முப்பது கிலோமீட்டருக்கு மேலே போக போகிறதில்ல. மூணு கிலோ கீருக்கு மேலே வண்டி ஸ்பீடு வைக்கக்கூடாது. இப்போதைக்கு எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டரு வந்திருக்கோம் வேலூர்லேருந்து. ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ என்ன நிதானமாக மேலே ஏற ஆரம்பிச்சிடலாம். ஸோ ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். மே ஏ மேலே ஏறி போகிற வண்டிக்கு வழி விடணும். எல்லா ஹேர் பெண்டு ஹேர் பெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஹேர் பெண்டு கொண்ட ஒரு மலைப்பகுதி. ஸோ ஹார்ன் அடிக்கணும் ஒவ்வொரு திருப்பத்துலேயும். நிதானமாக முப்பது கிலோமீட்டர் மேலே ஸ்பீடு போகக்கூடாது. ஓகே, அவ்வளோதாங்க ரூல்ஸு. அப்படியே மொல்லமாக நிதானமாக போக ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே, மொத்தம் பதினாலு. ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுலையும் ஒவ்வொருத்தர் புலவர் பேரும் எல்லாம் எழுதி வச்சிருவாங்க. பாரதியார், ஔவையார், பாரி, காரி, ஓரி. ஸோ இவங்க பேரெல்லாம், புலவர்கள் பேரெல்லாம் இதில், சிதம்பரநாதர் பேர், எல்லார் பேரையும் இதில் ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுலையும் வச்சுருப்பாங்க. அழகாக அதை படிச்சுக்கின்னு இயற்கையை ரசிச்சுக்கின்னு நம்ம மேலே ஏறி வந்தாச்சு. ஸோ இப்போ என்ன, போட் ஹவுஸை இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் ரீச் ஆகிடலாம். ஸோ பார்க்கிங் பார்த்து வண்டியை பார்க்கிங்க்கு விட்டுட்டு மணி பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்க மொத்தம் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தாறு ஒரு தொண்ணூத்தெட்டு கிலோமீட்டர் வச்சுக்கலாம். ஸோ தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டருக்கு நம்ம வந்தாச்சு. அப்புறம் என்ன, வண்டியெல்லாம் பார்க் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இங்கே பாருங்களா, காரு ஓட்டுற பசங்களுடைய இதெல்லாம் செம்மையாக இருக்குல்ல. என் என் பையனுக்கு வந்தானா இந்த இதை தான் பார்ப்போம். அதனால தான் இதை எப்படி போகுது என்ன ஏதுன்ற டீட்டெயில். ஒருத்தருக்கு நூறுரூபாய் மினிமம், எல்லா ஸ்பேரும் நூறுரூபா எந்த போட்ஸாக இருந்தாலும் அப்படின்றது இங்கே இருக்கிறது. அதிகபட்சமாக போட்டுக்கு வந்து ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா. நம்ம அதை பற்றி பார்க்கலாம். மணி பதினொன்று பதினொன்றுக்கு அங்கேருந்து அப்படியே எந்தெந்த போட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கின்னு கொலம்பஸ்ஸு, ஜெயின் வீலு எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கின்னு நம்ம போட் ஹவுஸ் இருந்தாச்சு. முதல் வேலையாக போனவொடனே போட் ஹவுஸ் போயிடலான்னு டைம் ஆக ஆக கூட்டம் ஏற ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போயே கூட்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம இது முடிச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இரு ஐம்பது ரூபா பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய். ஏழு பேர் அஞ் போகக்கூடிய போட்டு, பெரிய போட்டு, பெடல் போட்டுன்ட்டு ஒன்பதரை மணிலேருந்து ஈவினிங் அஞ்சரை மணி வரைக்கும் இந்த ச படகு சவாரி இருக்கும். ஸோ ஒரு அழகான ஏலகிரி லேக்கில் அழகான ஒரு இது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. நான் அம்மா அன்னைக்கு சொல்ல நாம் ஒரு இந்த ஒரு பத்து பேர் தான், இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் இருப்பாங்க. அதுக்கே ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண வேண்டிய இதாகிடுச்சு. ஸோ இருந்தாலும் நம்ம போட்டிங் போய் தான் ஆகணும் அவங்க கூட. அதனால் அழகாக அப்படியே பார்த்துக்கின்னு போட்டிங் போகிறதுக்கு தயாராகிட்டோம். அப்புறம் என்ன, ஜாலியாக போட்டிங் போகலாம் வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யாராவது இந்தமாரி சுற்றுலா செல்லணும், இல்லை ஏன்னா கோயிலுக்கு டெம்பிளுக்கு போகணும், எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னீங்கன்னா நம்ம krithishtravelஐ கான்டாக்ட் பண்ணுங்கள். அழகாக இட்டுன்னு போயிட்டு கம்மி பட்ஜெட் விலையில் இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு வர்றது என்னுடைய கடமை. அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து சேர்ந்தாச்சுல. ஸோ ஆனால் கிளைமேட் சொல்ல போனால் கிளைமேட் செம்மையாக இருந்துச்சுங்க. அடிக்கிற வெயிலுக்கு மேலே வந்து என்ன சொல்லுவாங்க, எதிர்பார்த்த அளவுக்கு விட கூலிங்காக இருந்துச்சு. அப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் கியூவில் நின்று எல்லாம் லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டுக்கினாங்க. போட்டுக்கின்னு போட்டில் கிளம்பி வச்சு நாங்கள் போனது துடுப்பு போட்டில் ஏழு பேர் இருந்தோமா. அதெல்லாம் அவங்கள பசங்க, சின்ன பசங்க, அவங்க வயசானவங்கன்றதால பெடல் போட முடியாது. அதனால் அழகாக துடுப்பு போட்டிலேயே அண்ணன் கூட வந்தாச்சு.
ஸோ பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குல்ல செல்ஃபி. ஒரு போட்டிங் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஜாலியாக போட்டிங் போயிட்டு பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பெடல் போட்டில் போயிருந்தால் இன்னும் செம்ம சூப்பராக இருந்திருக்கும். அதுவும் அதே டிக்கெட்டு தான். நம்மளுக்கு கொடுத்தது வந்து ஆரஞ்சு டிக்கெட்டு. ஆரஞ்சு டிக்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன கலர் போட்டு துடு போட்டில் இது ரோஸ் கலர் கொடுத்துருந்தாங்கன்னா பெடல் போட் டிக்கெட்டு. ஸோ இதுதான் அதில் இருக்கிற டிஃப்ரெண்ட். ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா தான். ஓகே, ஒரு தலைக்கு. ஓகே, அப்படியே என்ன மொல்லமாக துடு போட்டுக்கின்னு துடு போகிற அழகெல்லாம் பார்த்துக்கின்னு அப்படியே ஏற்று பாருங்கள். எல்லாம் எங்கள் கேங்கில் இருக்கிறவங்கெல்லாம் வீடியோவில் செல்ஃபியில் எடுத்துக்கின்னு இருந்தாங்கப்போ அப்படியே எடுத்துக்கின்னு. ஆனால் ஒரு க்ளீனாக இருந்துச்சு, செம்ம நீட்னஸ் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணின்னு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பாராட்டத்தக்க விஷயந்தான். செம்ம அழகாக இருந்துச்சு. கிளைமேட்டு செம்ம கூலிங்கு. செம்ம கூலிங்குன்னா ஊட்டி ஏற்காடு ஊட்டிக்கெல்லாம் போகிறதுக்கு பதில் இங்கே இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால கூலிங் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருக்கும் டெம்பரேச்சர். இப்போது இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி ஆறு அடி உயரத்தில் நம்ம ஏலகிரியில் இருக்கிறோம். இதோட பீக் பாயிண்ட்டுக்கு போக சொல்ல எவ்வளோ ஹைட்டு இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அப்புறம் என்ன, அழகாக அப்படியே பார்த்துக்கின்னு ஒரு செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கின்னு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ போட்டில் போய் வந்துட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக வெயிட்டிங். இங்கே ஸ்டார் ஃப்ரூட்டு ரொம்ப அழகாக இருக்கும். அதேமாரி பலாப்பழம், இது என்னது அது ரெண்டு மூணு பழம் சொன்னாங்கப்பா, அதெல்லாம் சரி தெரில. ஸோ இங்கேயே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் போட்டிங் முடிச்சுட்டு கிளம்புந்து. அப்புறம் என்ன நெக்ஸ்ட்டு எங்கே போக போகிறோம் அப்படின்னா பீக் அவர் மணி ஒரு மணி அங்கங்கே சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு அடி உயரத்தில் இப்போ நம்ம இருக்கிறோம். ஃபென்டோரா பேர்ட்ஸ் பார்க்குக்கு போயாச்சு. அங்கே தான் கிளிகள் பறவைகளினுடைய இதுல அங்கே போனோம்னாங்க, அங்கே போயிட்டாங்க. நான் கொஞ்ச நேரம் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு மரத்தடியில் பக்கத்தில் ஒரு ஆலமரம் இருந்துச்சு, அது பக்கத்தில் ரெஸ்ட் எடுக்க போயாச்சு. கிளைமேட் பாறை மேலே உச்சி வெயிலும் பாறையில் தான் படுத்துட்டு இருந்தேன். இருந்தாலும் கிளைமேட் அவ்வளோ செம்மையாக இருந்ததுனால அழகாக பார்த்துக்கின்னு தூங்கியாச்சு. அப்புறம் என்ன, அவங்க வர்றதுக்கு மூணு பத்து ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மூணு பத்தா இல்லை ரெண்டே முக்காவுக்கு வந்தாங்க. கொஞ்ச நேரம் சாப்பிட்டாங்க. அப்புறமா தான் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளிஃப் வியூ பாயிண்ட்டுக்கு போயாச்சு. அங்கே தான் இருக்குது இல்லையா ஹையஸ்ட் உயரமான இது இருக்குது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது அடி தான் ஹையஸ்ட்டு உயரம். ஸோ அப்படியே போயிட்டு அங்கேருந்து அப்படியே சுற்றி வியூ பாயிண்ட்டு. ஸோ அந்தளவுக்கு சொல்ல முடியாது. இன்னும் மழையில் பெஞ்சிச்சுன்னா கிளைமேட்டு செம்ம இருக்கும். நம்ம இங்கே ஏழைகளின் ஊட்டி ஏலகிரி அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம இதுக்கு பார்க்கலாம். இங்கே அந்த அளவுக்கு சூப்பராக அழகாக இருந்துச்சு. அடுத்த வியூ பாயிண்ட்டுக்கு அது இருக்குது, அங்கே தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே கொஞ்சம் முன்னாடியே ஒரு மொத்தம் மூணு வியூ பாயிண்ட் இருக்குது இங்கே. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கின்னு அழகாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கின்னு இருந்தோம். எப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கின்னு பாருங்கள்.
செம அழகாக இருந்துச்சு. ஸோ கிளைமேட்டெல்லாம் செம்ம சில்னஸ். ஸோ யாருன்னா ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா இந்த வாரத்திலேயே போய் ட்ரை பண்ணுவாங்க. சம்மர் முடிவதில் இன்னும் ஒரு வாரத்தில் சம்மர் ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறதா கேள்விப்பட்டோம். அது என்ன ஏதுன்னு தெரில, பன்னெண்டாம் தேதின்ட்டு சொன்னாங்க. ஸோ அதை பற்றி இன்னும் அறிவிப்பு ஸ்கூல்லேருந்து வரல. ஸோ அதனால் கொஞ்சம் இந்த வாரத்துக்குள்ளே எங்கேயாவது ஒரு வெக்கேஷனுக்கு வாங்க. சூப்பராக பட்ஜெட் லோ பட்ஜெட்டில் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரலாம். பாருங்க, மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இதான் டாப் ஹையஸ்ட்டு மூவாயிரத்தி நானூறு அடி ஏலகிரி மலை. ஸோ இதோட ஹைட்டு ஏற்காடு, அதோட ஹைட்டு என்னது ஊட்டிக்கு. ஸோ செம்மையாக இருந்துச்சு இது. இப்போ இங்கே ஏறி பார்க்கலாம் இது எவ்வளோ ஹைட் இருக்குன்றது. இதுதான் இருக்குதுல ஹையஸ்ட்டு வியூ பாயிண்ட்டுன்னு சொன்னாங்க. பீக்கிங் பீக்கு இது மவுண்டைன் இருக்குதுலையே ஹையஸ்ட்டு உயரமான பகுதி. ஸோ இந்த இடத்துல ஏறி பார்த்தா தெரிஞ்சு போயிடும் எவ்வளோ ஹைட் இருக்குதுன்ட்டு. அப்புறம் என்ன, ஏறி ஏறி டயர்ட் ஆகிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு இதெல்லாம் twenty four hours without ticket, டிக்கெட்டெல்லாம் கிடையாது. அதனால் அழகாக ஃப்ரீயாக பார்க்கக்கூடிய இடங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், செம்மையாக இருக்குல்ல. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ஊட்டிக்கெல்லாம் போக முடியல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஏற்காட்டுக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒர்த்தான ஒரு விஷயந்தான். பேருந்தில் வரணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா டைம் வேஸ்ட் ஆகிட்டோன்னு நினைக்கிறேன் நிறையா. வண்டியில் வர நம்ம காரில் வந்ததுனால அதெல்லாம் தெரில. ஸோ அப்புறம் என்ன, எல்லாம் பார்த்து இயற்கையெல்லாம் ரசிச்சாச்சு, வீடியோ எல்லாம் எடுத்தாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுமாதிரி பயணம் எங்கன்னா போகணும் வரணும் அப்படின்னீங்கன்னா நம்ம krithishtravelஐ கான்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களை சேஃப்டியாக இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு வருவோம் லோ பட்ஜெட்டில். எவ்வளோ தான் செல்ஃபி எடுப்பேன், முடியல டாடி, என்ன பண்ணுறது, செல்ஃபி எடுக்குதுன்னா ரொம்ப பிடிச்சிருக்குதே. ஓகே, இதனுடைய ஹைட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது அடி ஹையஸ்ட்டு. ஏலகிரியினுடைய ஹையஸ்ட்டு இது வந்து மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பது அடி. இதுதான் ஹையஸ்ட். இங்கே பார்த்தீங்களா மலை உச்சியில், நம்மளுக்கும் மேலே உச்சியில் ஒருத்தர் உட்காந்து ஆஞ்சநேயரை பார்த்தீங்களா போஸ் கொடுத்துன்னு இருந்தார் ஜாலியாக. அப்புறம் என்ன, அவர் அங்கேருந்து கிளம்பிட்டார், நம்மளும் இங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ நடந்து வர இடத்துல ஒரு அழகாக ஒரு பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு செம்மையாக இருந்துச்சுல்ல, அந்த செடிக்கு பின்னாடி உக்காந்து அழகாக ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துக்கின்னு நாம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே தாங்க முக்கியமான இடம்.
அங்கே ஏற்காட்டில் இருக்கிற ஒரு முருகர் கோவில் செம்ம அழகாக இருப்பார். ஸோ சின்ன கோவில் தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே ஒரு சின்ன முருகர் இருக்கார் அப்படின்னு சொல்ல சொல்ல செம்ம அழகாக இருக்குல்ல. இப்போ இங்கே வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியாது பாருங்களா, முருகர் அவ்வளோ அழ அழகாக அருமையாக இருப்பார். அது இல்லாமல் யாருன்னா சாப்பாடு கீப்பாடு எடுத்துன்னு வந்தீங்கன்னா அழகாக இங்கே வந்துட்டிங்கன்னா இங்கே உக்காந்து தனி வசதியெல்லாம் இருக்குது. அழகாக உக்காந்து நிதானமாக மதியம் சாப்பிட்றதுக்கு இங்கே ஒரு ஏற்ற இடம். நம்ம முருகர் முருகரே தரிசனம் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க சூப்பராக இருக்கும் இடம். இங்கே உட்காந்து அழகாக சாப்பிட்றதுக்கு இங்கே நல்ல ஒரு கெத்தான ஒரு இடம். ஸோ இங்கே வந்து சாப்பிட்ருக்கலாம். ஸோ அருமையாக இருக்குது. அதெல்லாம் அதுக்காக சாப்பிட்டு எல்லா குப்பையும் இங்கெல்லாம் போடக்கூடாது. ஸோ அதுக்கு உண்டான டஸ்ட்பினில் போட்டு அழகாக க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ அப்படியே முருகரை தரிசனம் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. மயில் வாகனம் முன்னாடி இருக்கார், மூணு வேலாயுதத்தோடு இருக்கிறது. ஸோ நம்ம மூலவரை படம் எடுக்க மாட்டோம்ல, அதனால் பர்மிஷனே கொடுத்தாலும் எடுக்க மாட்டோம். அதனால் அங்கே பாருங்களா சன்ரைஸா, டேய் இன்னதுக்கு என்ன சன்ரைஸா, சன் செட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வியூ பாயிண்ட்டு எடுத்தாச்சு. அப்புறம் என்ன சுற்றி பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த இயற்கையான, ஆனால் செம காத்தாச்சிங்க, செம ஜில்லுன்னு அழகாக நிறைய பேர் உக்காந்துருந்தாங்க. ஸோ நம்ம கூட உக்காந்து ரெஸ்ட்டு எடுத்துகிட்டு இங்கேயே ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட போகிறோம். அதெல்லாம் நம்ம வீடியோ எடுக்கலை, அதுக்காக அப்படியே உக்காந்து நிதானமாக சாமியை சுற்றி பார்த்துன்னு இருக்கிறோம். ஸோ நம்ம இடத்துல இதுவும் ஒரு சுற்றுலாத்தலத்தில் இதுவும் ஒன்று இருக்குது. ஸோ செம்ம அழகாக இருக்குல்ல. அப்புறம் என்ன, இதுக்கப்புறம் கொல்லிமலை இது வரப்போகுது வீடியோ. ஸோ அதுக்காக காத்து இருங்க. ஓகே, அப்புறம் என்ன, அப்படியே கோயிலை சுற்றி முடிச்சாச்சு பாருங்கள். அப்போ தான் கூட்டமாக ஆளுங்களும் வந்துன்னு இருந்தாங்க. ஸோ இவ்வளோ நீட்டாக சூப்பராக இருக்குதுல்ல. எங்கேயாவது உட்காந்து சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த முருகன் கோயிலை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு தூங்கி கூட எழுந்துக்கலாம். அப்புறம் என்ன, மணி அஞ்சாயிடுச்சு. அப்புறம் என்ன, கிளம்ப வேண்டியது தானே. இப்படி கிளம்ப போகிறோம் பாரு. பக்கத்தில் திருப்பதியில் இருக்கிற மாதிரியே ஒரு மிகப்பெரிய அவ்வளோ ஹைட்டுலேயே அதே சைஸ்லேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வெங்கடாஜலபதி பெருமாள் கோவில் இருக்குது. இந்த கோயிலுக்கு யாருன்னா வராங்களா இல்லைன்னு தெரியாது. இப்போ தான் ரோடெல்லாம் ஓடுனுக்கிறாங்க. பள்ளத்தை கொஞ்சம் தொலைவு போக வேண்டியதாக இருக்கும் நம்ம வெளியே வர சொத்துக்கு முன்னாடியே. அங்கே போனோம்னு வச்சுங்க அப்படியே செம்ம அழகு. என்ன சொல்லுவாங்க, வீடியோ எடுத்து பர்மிஷன் கேட்டது உள்ள, அதனால் வெளியே மட்டும் எடுத்துருக்கான். அவ்வளோ அழகு வெங்கடேஷ் வெங்கடேஷ் பெருமாள். அவரை போய் அங்கே திருப்பதியில் பார்க்க முடியல அப்படின்னு யாருக்குன்னா இருக்குன்னா ரொம்ப க்ளோஸ்அப்பில் ஒரு பத்தடி அவ்வளோ க்ளோஸ்அப்பில் அவ்வளோ அருமையான தரிசனம் பண்ணலாம் இவரை. ஸோ தும்பிக்கை இவர் இருக்க விநாயகரை அவர் கும்பிட்டு இந்த கோயில் தாங்க செம்ம செம்ம அழகான ஒரு பெருமாள் கோயில். பெருமாள் கோயில் இல்லை, திருப்பதி. இங்கே என்னது ஏ ஏலகிரியில் இருக்கக்கூடிய ஒரு குட்டி திருப்பதி. என்னது தென் திருப்பதின்றீங்க, அப்படி இதுன்றீங்க, இப்படி இதுன்றீங்க. இங்கே வந்து பாருங்க, திருப்பதியில் இருக்கிற பெருமாள் மாதிரியே இருக்கக்கூடிய மூலவர். செம்ம அழகாக, அதே ஹைட்டு, அதே இது, அவ்வளோ சூப்பராக, அதே அலங்காரம், செம்ம அழகாக இருப்பார். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏலகிரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பெருமாளை வந்து பாருங்க. ஸோ சூப்பராக இருக்காருல்ல. அவ்வளோதாங்க, வேற என்ன வேணும்? வந்ததுக்கு எல்லாம் பார்த்தாச்சு. ஸோ சூப்பராக அழகான ஒரு இது பார்த்தாச்சுல. ஏலகிரி கல்யாண வெங்கட்ராமண சுவாமி, வெங்கட்ராமண சுவாமி இவரை தான் பார்க்கறதுக்கு வந்தாச்சு. ஸோ வெங்கடேச பெருமாளை சூப்பராக வச்சு பார்த்தாச்சு, தரிசனம் பண்ணிட்டு. இங்கே பாரு குளத்துல கிருஷ்ணர் பாம்பு மேலே நடனம் ஆடின காட்சியை அழகாக வச்சுருக்காங்க ஒரு குளத்துக்கு அடியில். ஸோ அவரை தான் நம்ம இப்போ பார்த்துன்னுக்குறோம். ஸோ ஒரு அருமையான தரிசனம். ஸோ ஏலகிரி வந்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, அந்த பார்க்கு அது இதெல்லாம் சுற்றிட்டு நம்ம பெருமாளும் முருகரையும் தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவ்வளோதாங்க. இவ்வளோதான் இல்லை ஏலகிரியில் நாங்கள் சுற்றுனது இவ்வளோதான். ஸோ இதுக்கே டைமு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்மோஸ்ட் ஆறு மணி ஆயிடுச்சுல வீட்டுக்கு போனோம்ல. ஸோ அதனால் சீக்கிரமாக இதோட முடிச்சுங்கனாச்சு. எப்படி இருந்துச்சு இந்த ட்ரிப்பு, ஏலகிரி ட்ரிப்பு? ஸோ வந்தீங்கன்னா நீங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இதுமாரி எங்கன்னா பயணம் போகிறதுக்கு Krithishtravelஐ கான்டாக்ட் பண்ணுங்கள். அழகாக இட்டுன்னு வந்து இட்டுன்னு போகிறதுக்கு கம்மி விலையில் சூப்பராக நாங்கள் உதவி செய்வோம். ஆறரை மணிக்கு ஏலகிரியை விட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ செம்மையாக இருக்குல்ல. ஒரு குறைவான பட்ஜெட்டில் வேலூர்லேருந்து ஏலகிரிக்கு குறைவான பட்ஜெட் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி நான் எட்நூறு. ஸோ இந்த ரேஞ்சில் கண்டிப்பாக வித்து வித்து டோல் எல்லாமே எங்கள் செலவு தான். அழகாக வந்து பார்க்கறதுக்கு புக்கிங் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். ஓகே, ஸோ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எட்டரை மணிக்கு வீட்டுக்கு போயிடலான்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு போய் சேர்ந்தாச்சு. ஸோ ஏழு முக்கால் எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொத்தமாக இரநூத்தி பத்து கிலோமீட்டரு இப்போ நம்ம அப் அண்ட் டவுன் போய் வந்தது, எல்லாம் சுற்றி எல்லாம் பார்த்தது. அது மேபி ஒரு பத்து கிலோமீட்டர் மேலேயும் போகலாம், கீழே போகலாம். எப்படி இருந்துச்சு? பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். பாய்.